கோவையில் கொரோனா தகவல் மையமாக மாறிய பள்ளிவாசல் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இலவச ஆலோசனை வழங்கி வருகிறது. கொரோனா இரண்டாம் அலையில் பாதிப்பு எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. சென்னையில் பரவல் குறைந்த நிலையிலும் கோவையில் கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. மேலும் தமிழகத்தில் ஊரடங்கு அமலில் உள்ளதால் பள்ளிவாசல், கோவில், தேவாலயங்கள் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களும் மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவை கரும்புக்கடை பகுதியில் உள்ள பள்ளிவாசல் ஒன்று தற்பொழுது கொரோனா சேவை மையமாக மாற்றப்பட்டுள்ளது. ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்த் அமைப்பின் சார்பாக இந்த அமைப்பிற்கு சொந்தமான பள்ளிவாசல் கொரோனா சேவை மையமாக மாற்றப்பட்டுள்ளது. இதற்கான தொலைபேசி எண்களை விளம்பர பலகை மற்றும் சமூக வலைதளங்களின் மூலம் பொதுமக்களுக்கு கொடுத்துள்ளன. கோவையில் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் படுக்கை வசதிகள் உள்ளன. ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய மருத்துவமனைகள் தேவை என்பது குறித்தான தகவல்களை தொலைபேசி மூலம் சேவை மையத்திற்கு தொடர்பு கொண்டு கேட்டறிய வசதி செய்யப்பட்டுள்ளது. ஆதரவற்றோர் சேவை மையத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது இலவச ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் தேவையான வசதிகளையும் செய்து கொடுத்து வருகின்றன. இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மதத்தினரும் பள்ளிவாசலில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா சேவை மையத்திற்கு வந்து இந்த சேவைகளை பயன்படுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கொரோனாவால் வீட்டில் தனிமைப்பட்டு உணவு கிடைக்காமல் சிரமப்படுவோரையும் கண்டறிந்து இரண்டு வேளை உணவுகளையும் ஜமாத்தே ஹிந்த் அமைப்பினர் வழங்கி வருகின்றனர். மேலும் கொரோனா சேவை மையத்திலேயே கொரோனாவால் பாதிக்கப்பட்டவருக்கும் மன உளைச்சலில் இருந்து வெளிவர ஆலோசனை மையம் அமைக்கப்பட்டு மனத்தத்துவ மருத்துவர்கள் மூலம் ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்றன. பள்ளிவாசலில் மத பாகுபாடின்றி அனைவரும் கலந்து கொண்டு இங்கு வந்து ஆலோசனை பெற்று ஆலோசனை மையத்தை பயன்படுத்தி வருவது பொதுமக்கள் மத்தியில் பெரும் பாராட்டை பெற்று வருகிறது.
பி எஸ் உமர் ஃபாரூக், ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை மாவட்ட தலைவராக இருக்கிறேன். கோவையில் இந்த கொரோனா பெருந்தொற்று அதிகமாக காணப்படுவதாலும் மேலும் மரணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை. இதையெல்லாம் கருத்திலே கொண்டு ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் வந்து பாரம்பரியமிக்க இந்த பள்ளிவாசல், அதாவது கோவை கரும்புக்கடை இந்த ரோட் ரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் ஹுதா என்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அனுபவம் உள்ள தொன்மையான பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் இப்போ லாக்டவுனில் வந்து மக்கள் தொழுகைக்காக வர்றதில்லை, தொழுகை கூடாது, இங்கே எல்லா பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த பள்ளிவாசல் வந்து இப்போ வந்து தகவல் மையமாகவும் ஆலோசனை மையமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தகவல் மையத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவங்களுடைய மருத்துவ ஆலோசனைகள், மனநல ஆலோசனைகள் அத்தனைக்கும் வந்து இந்த கால் சென்டர் வந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஆக்சிஜன் தேவை, மருத்துவமனை படுக்கை வசதிகள் தேவை, எந்த ஹாஸ்பிட்டலில் போகலாம், இம்மிடியட்டாக என்ன செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க வந்து பதில் கொடுப்பாங்க. அதுக்கு மாணவர்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. அதில் இன்னொரு பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோசனை மையம். இந்த ஆலோசனை மையத்தில் பார்த்தீங்கன்னா மனநலம் பாதித்து இந்த கொரோனால இப்போ சமீபத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். அதாவது வீட்டில் எல்லாருக்குமே கொரோனா, என்னால் சகிக்க முடியல, ஒன்றுமே செய்ய முடியல, நான் மாடியிலேருந்து குதிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
உடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, அவங்கள வர வச்சு உடனே கவுன்சிலிங் கொடுத்தோம். இன்னைக்கு அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பயன்பெற்று வர்றாங்க. எல்லா மக்களும் வர்றாங்க, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக மட்டுமல்ல, எல்லா சமயத்தை சார்ந்தவர்கள், மதங்களை சார்ந்தவர்கள் எல்லோருமே வந்து இந்த பள்ளிவாசலை தேடி வர்றாங்க. எல்லாருமே பயனடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவங்களுக்கு வந்து இலவசமாக வந்து முகக்கவசம் கொடு.